Hi friends, welcome to TNPSC maths start. தொடரின் கூடுதல் காண்க. 1 + 3 + 5 + etcetera up to 55. இது வந்து ஆட் நம்பர் ஃபார்முலா இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சிம்பிள் ஃபார்முலா வந்து L plus 1 divided by 2 the whole square தான் இதோட சிம்பிள் ஃபார்முலா. நிறைய பேர் வந்து என் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வந்து நிறையா சப்ஸ்டியூட் பண்ணி போடுவீங்க. இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லுனா லாஸ்ட் நம்பர், அதாவது 55 கொடுத்துருக்காங்க இல்லையா, அதான் லாஸ்ட் நம்பர். அப்போ எல்லு சப்ஸ்டியூட் பண்ணால் 55 plus 1 divided by 2 the whole square வருது. அப்போ 56 divided by 2 the whole square 28 ஸ்கொயர்னு கிடைக்கிது நமக்கு டிவைட் பண்ணால். இப்போ 28 இன்ட்டு 28 வந்து நமக்கு 784 கிடைக்கிது. இதோட ஆன்சர் வந்து 784. நீங்கள் என் ஃபார்முலா எண்ணை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் எல்லை கண்டுபிடிச்சி நிறையா இது பண்ணும்போது ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். இந்த ஃபார்முலா தான் சிம்பிள் ஃபார்முலா. இது ஃபார்முலா இருக்குது. இது 10th standard புக்கில் வந்து இந்த கொஷின் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் அவர் சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.